Round two students எல்லாருக்குமே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல ஆகஸ்ட் பத்தாம் தேதி தான் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறீங்க. ஆனா இப்போதைக்கு உங்களுக்கு வேலை என்ன தெரியுமா? ஓரமா நின்று ரவுண்ட் ஒன் பசங்க எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்றாங்க, அவங்க பண்ணக்கூடிய தப்பு என்ன, அந்த தப்பெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நீங்க உறுதி எடுத்தா மட்டும் போதும். ரவுண்ட் ஒன் மாணவர்கள் பண்ணையில நீங்க வேடிக்கை மட்டும்தான் பார்க்கலாம், அதுல நீங்க கலந்துக்க முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். சரி, இப்ப நம்ம இந்த வீடியோல பேச வந்த விஷயம் என்ன தெரியுமா? ரவுண்டு டூல எப்பவுமே, இந்த வருஷம் மட்டும் கிடையாது, எப்பவுமே ரவுண்டு டூல நிறைய மாணவர்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்றவங்களே இந்த ரவுண்டு டூல தான் இருப்பாங்க. காலேஜ் எடுத்து எடுத்துக்கிட்டு அதிகமா போறவங்களும் ரெண்டாவது ரவுண்ட்ல தான் இருப்பாங்க. இதுல சில போட்டிகளும் நிலவுகிறது. போட்டினா நீங்களே பாருங்க, நூத்தி எழுபத்தி எட்டு கட் ஆஃப்ல ஆரம்பிச்சு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இந்த ரவுண்டுல பங்கேற்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்க ரொம்ப ரொம்ப பெட்டரா பண்ணணும். அதனால இந்த வீடியோல நிறைய அறிவுரைகளை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, பிடிக்கலன்னா நீங்க இக்னோர் பண்ணிட்டு நீங்க போயிட்டு இருக்கலாம். சோ அதனால இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜிஸ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு டூ பசங்க எப்பவுமேங்க, அதாவது இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல உண்மையாவே சீட்டு அதிகமா எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவர்களா நம்ம வந்து பாக்குறது இந்த ரெண்டாவது ரவுண்டு தான். அப்ப ஆக்டிவாவும் இருக்காங்க பசங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி காலேஜ் எடுத்துட்டு போற ஆர்வத்திலேயே இருக்காங்க. இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கரெக்டா சொல்ல போகணும்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் பத்தாம் தேதி தான் வேக்கன்சி வரப்போகுது. ரவுண்ட் ஒன் பசங்கள்லாம் சீட்டு எடுத்தது போக பெருசா ஒன்றும் சீட்டெல்லாம் முடிஞ்சிடாது. ஒரு பத்து காலேஜ்ல அங்கங்க அப்படி எப்படின்னு சீட்டு கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிருக்கும். அது போக நமக்கு வேக்கன்சி பத்தாம் தேதி ஆகஸ்ட் பத்தாம் தேதி வந்துடும். அந்த வேக்கன்சியை பார்த்தோன்னே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஏய் இந்த காலேஜ்ல அப்படியே சீட் இருக்குடா, டேய் இந்த காலேஜ்ல அப்படியே சீட் இருக்குடா, ஏ எந்த காலேஜ் எல்லா காலேஜ்லயும் சீட் இருக்குடான்னு ஒரே சந்தோஷம் தான் அடைவீங்க. ஆனா அந்த நேரத்துல நிறைய பேர்களுக்கு கொஞ்சம் சிக்கல்களும் இருக்கு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ரவுண்டு ஒண்ணுல சில பேருக்கு not allotted அப்படின்னு கூட வரலாம். நிறைய பேர் ஒழுங்கா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாம ரவுண்டு டூ ஒண்ணுல கோட்டை விட்டுட்டு ரவுண்டு டூக்கு வருவாங்க. அப்ப ரவுண்டு டூக்கு வரையில அவங்களும் இங்க போட்டி போடுவாங்க. அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த ரவுண்டு டூல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பேர் போட்டி போடுறாங்க. அப்ப பாருங்களேன் எவ்வளவு பேரு, எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பேர் போட்டி போடுறாங்க. அதுல நாற்பதாயிரம் பேரு கண்டிப்பாக சீட்டு எடுத்துருவாங்க. நாற்பதாயிரம் பேர். அப்ப நாற்பதாயிரம் பேர் சீட்டு எடுக்க போறாங்கன்னா நீங்க பாத்துக்கலாம் அப்ப எப்படி போட்டி இருக்குன்னு. இந்த எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பேர்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல எத்தனை பேர் இந்த ரெண்டாவது ரவுண்ட்ல பங்கேற்க போறாங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பங்கேற்க போறாங்க. உங்களுக்கு புரியலன்னா இன்னும் தெளிவா கூட சொல்லிடுறேன் பாருங்களேன். ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரேங்க்ல ஆரம்பிச்சு ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க அந்த ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில கலந்துக்கிறாங்க. அதே போல கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரேங்க்ல ஆரம்பிச்சு பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கலந்துக்கிறாங்க. இந்த ரெண்டாவது ரவுண்ட்ல வரக்கூடிய மாணவர்களை ரெண்டு கேட்டகரியா நான் பிரிக்க போறேன். ஒன்னு நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து நூத்தி அறுபது வரைக்கும் பிரிக்க போறேன். இன்னொன்னு அதாவது நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பிரிக்க போறேன். இந்த ரெண்டு கேட்டகரியா எதுக்காக நான் பிரிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்ப நமக்கு வேக்கன்சி வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரும்னு வச்சுங்களேன். வந்ததுக்கு அப்புறம் ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்மளுடைய பிஎஸ்ஜி காலேஜ்லயே ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட், குறிப்பா இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கோ இல்ல ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் அவைலபிளா இருக்குன்னு வச்சுங்களேன், யாருமே சீட்டு எடுக்கல. அப்ப இதே போல வேற ஏதோ ஒரு காலேஜ், பிஎஸ்சி காலேஜ், குமரகுரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி, ஏதோ ஒரு ஏதோ ஒரு காலேஜை நீங்க சாய்ஸ்ல வைக்கையில சீட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம பையன் என்ன பண்ணுவான்னா, நூத்தி எழுபது எடுத்த பையனும் அதை சாய்ஸ்ல வைப்பான். இங்க பாத்தீங்கன்னா நூத்தி அறுபதுக்கு கீழே வெறும் நூத்தி நாப்பத்தஞ்சு எடுத்த எடுத்த கட் ஆஃப்ல உள்ள பையனும் அதை சாய்ஸ்ல வைப்பான். அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க அதிகமா உள்ள கட் ஆஃப்ல உள்ள பையன் வச்சா அவனுக்கு சீட்டு கிடைக்குமா, இல்ல இந்த கம்மியா வைக்கிற பையனுக்கு சீட்டு கிடைக்குமா? இங்க பிரச்சனை இருக்கு. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய நூத்தி அறுபதுக்கு கீழே நூத்தி அறுபதுக்கு கீழே நூத்தி ஐம்பத்தஞ்சு, நூத்தி ஐம்பது, நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறவங்களும் வைக்கலாம், வைக்க கூடாதுன்னு நான் சொல்லல. இவங்க எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்றாங்களோ அதே போல இவங்களும் பண்ணலாம். பட் ஆனா நிறைய சாய்ஸை கொடுக்கணும். இந்த நூத்தி அறுபதுக்கு பிலோ உள்ள கட் ஆஃப்ல உள்ள மாணவர்கள் அதிகமான சாய்ஸை வைக்கணும். குறிப்பா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வர்றீங்களா, அவங்களாம் சொல்லவே வேணாம், அள்ளி வச்சிடணும் சாய்ஸை. கொஞ்சமா வச்சீங்கன்னா அப்புறம் கஷ்டப்படுறது நீங்க தான். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கேட்டகரி, இந்த நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து நூத்தி அறுபது கேட்டகரி அந்த அந்த கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கவங்க எப்படி வேணா வைக்கட்டும், அவங்க சாய்ஸ்ல எப்படி வேணா வைக்கட்டும். பட் ஆனா இந்த நூத்தி அறுபதுக்கு பிலோல நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறவங்க நிறைய சாய்ஸை வச்சிருங்க. அதாவது இன்னைக்கு சொல்ல வேணாம், எத்தனையோ அட்டானமஸ் காலேஜ் இருக்கு, எத்தனையோ கல்லூரிகள் இருக்கு, நீங்க வாட்டுல நிறைய சாய்ஸை வச்சு விட்டுறணும் ஆர்டர்ல. ஏன்னா அவங்க வைக்கிறத நீங்களும் வைக்க போறீங்க. இப்போ ஒரு காலேஜ்ல ஒரு வேக்கன்சி இங்க ஒரு சீட் இருக்கு அப்படின்னு போட்டாங்கன்னா இதுல எல்லாருமே வைக்கலாம். நூத்தி எழுபத்தி எட்டுல ஆரம்பிச்சு நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே அதை சாய்ஸ்ல வைக்கலாம். வேக்கன்சி இருந்துச்சுன்னா எல்லாருமே வைக்கலாம். பட் ஆனா கிடைக்கிறது யாருக்கு? அதனால நீங்க வைக்க கண்டிப்பா வச்சே ஆகணும். ஒரு வாட்டி போட்டி போட்டு தான் பார்ப்போமே. ஆனா நிறைய ஆர்டர்ல நீங்க லைனா நிறைய வச்சு விடணும். இந்த நூத்தி அறுபதுக்கு பிலோ இருக்கிறவங்க ஆர்டர்ல நிறைய வச்சு விடணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றதுக்கு தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். அதனால நம்ம பசங்க வேக்கன்சி வந்துருச்சு, சீட்டை பார்த்துட்டேன், சாய்ஸ் வந்து நிறைய இருக்கு, நான் வந்து ஒரு பத்து சாய்ஸ் வச்சேன் சார், ஏன்னா சீட்டு நிறைய இருக்கும். பையன் என்ன பண்ணுவான்னா, இங்க இவ்வளவு பெரிய கட் ஆஃப்ல உள்ள பையனும் வச்சிருப்பான், நீங்களும் வச்சிருப்பீங்க. நூத்தி நாப்பத்தஞ்சு, நூத்தி நூத்தி ஐம்பதா இருக்கட்டும், நூத்தி ஐம்பத்தஞ்சா இருக்கட்டும், நூத்தி அறுபது பையனும் வச்சிருப்பான். அப்ப ரெண்டு பேர்ல யாருக்கு கிடைக்கும்? இவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்ப அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதிகமான சாய்ஸை அள்ளி அள்ளி வைக்கணும். இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க வைக்கலாம், நீங்களும் நிறைய தான் வைக்கணும். பட் கொஞ்சம் ஏன்னா நீங்க முன் முன்னோக்கி இருக்கீங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி இருக்கீங்க, இவங்க கொஞ்சம் பின்னாடி இருக்காங்க. அதனாலதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால சூப்பரா நிறைய சாய்ஸை நிறைய காலேஜை நீங்க எழுதி வைங்க. நாளைக்கு வேக்கன்சி லிஸ்ட் இந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியான பிறகு அதை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய சாய்ஸை வைக்கலாம். குறிப்பா இதுல பல பேர் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ரெண்டாவது ரவுண்ட்ல உள்ள மாணவர்கள் ஒரு உங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கையில அந்த காலேஜ்ல போய் சேராம போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்வோர்டு மூவ்மெண்ட் கூட கொடுத்து பார்த்துக்கலாம். அதனால அள்ளி வைங்க, பணமெல்லாம் கிடையாது சாய்ஸ் வைக்கிறதுக்கு, நீங்க எவ்வளவு வேணா வைக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு நூறு தரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த ரெண்டு கேட்டகரியா பிரிச்ச மாணவர்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த கேட்டகரியில வர்றவங்க எவ்வ எவ்வளவு வேணா வைக்கலாம், பட் அதற்கு தகுந்தது போல எவ்வளவு காலேஜை கீழே நிறைய வச்சு விடணும். ஒரு மினிமம் ஒரு நூறு சாய்ஸா வைக்கணும் இவங்க இந்த கேட்டகரியில வர்றவங்க. இவங்க ஒரு ஐம்பது சாய்ஸ், ஒரு அறுபது எழுபது சாய்ஸ் வச்சா போதும். ஆனா இந்த கேட்டகரியில வர்றவங்க நிறைய வைக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோல சொல்ல வந்தேன். ஸோ வேற ஏதாவது இல்ல சார் எனக்கு குழப்பமா இருக்கு சார், செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தாலும் இந்த கேட்டகரியில உள்ளவங்க நிறைய சாய்ஸ் வச்சு தான் ஆகணும். சரியா? இந்த வீடியோல அதை தான் சொல்ல வந்தேன். வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். நன்றி, வணக்கம், thank you, bye bye T D Gs, thank you.